வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. கிழக்கு பார்த்த சைட்டில் வந்துங்க கிழக்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. மொத்தம் வந்து ரெண்டரை சென்ட் லேண்டுங்க இது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. இது வந்து சைடில் வென்டிலேஷன் கேப்பும் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் போட்டுங்க நல்லா ஸ்பேசஸாக பண்ணியிருக்கிறாங்க. இது இது வந்து ஹாலுங்க. பதினாறுக்கு பதினேழுங்க. நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குது. வித் வந்துங்க கபோர்டு ஒர்க்குங்க, ஃபால் சீலிங் அப்படின்னு பக்காவாக பண்ணிக்கிறாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க்கு முடிஞ்சிருச்சுங்க. பிளான் அப்ரூவலுங்க, டிடிசிபி அப்ரூவலுங்க ரெண்டுமே வந்து இருக்குதுங்க. லோன் வேணாலும் செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே லோன் வந்துங்க தாராளமாக பண்ணிக்கலாம். சிபில் ஸ்கோரை பொறுத்துங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்துங்கிற அளவில் வந்துடுங்க. சின்ன பெட்ரூமு. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்கிற அளவு இல்லைங்க. வித் அட்டாச்சோடு வந்துடுதுங்க. இது இது வந்து அட்டாச்சோடு வந்துடுதுங்க. இது இந்த அட்டாச் பார்த்தீங்கன்னாங்க அஞ்சுக்கு எட்டுனுங்க வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுதுங்க. எல்லாம் பிராண்டட் சுவிட்சஸ்ஸுங்க, பிராண்டட் டைல்ஸு, பாத் ஃபிட்டிங்கும் பார்த்தீங்கன்னா பக்கா பிராண்டட் போட்டிருக்காங்க. நல்லா நீட்டாக ஃபினிஷிங் ஆயிடுச்சுங்க. வீடு வந்தால் உடனுக்குடனே கிரையம் பண்ணுற அளவுக்குங்க பக்கா ஃபினிஷிங்கோடு இருக்குது. ஆப்போசிட்டில் இருக்கிறதுங்க டைனிங் வித் கிச்சனுங்க. அது பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு அளவு இல்லைங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. செல்ஃபுகளும் நிறைய வச்சுட்டு வென்டிலேஷன் கேப்பும் இருக்குதுங்க. அதுபோக வந்து மாடுலர் கிச்சன் ஆட்டை வித் டைனிங்கோடய வந்துடுதுங்க. இது வாங்க வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாஷிங்டன் நகருங்க. வாஷிங்டன் நகர் ஏரியாவிலேயே வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.